Election commissioner of India கிட்டேருந்து ஒரு ஃபார்ம் வந்திருக்கு இல்லைங்களா? அதில் இப்போ இந்த இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஒன் டூ த்ரீன்னு ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்னுங்கிற இடத்துல ஃபில் பண்ண வேண்டியது நம்ம டீட்டெயில்ஸுங்க. அதாவது நம்மளுடைய பிறந்த தேதி, நம்மளுடைய ஆதார் எண், நம்மளுடைய கைபேசி செல்ஃபோன் எண், நம்ம அப்பாவுடைய பேர், அவருடைய எலெக்ஷன் கார்டில் இருக்கிற நம்பர், அதுக்கு கீழே நம்ம அம்மா பேர், அவங்களுடைய எலெக்ஷன் கார்டோட நம்பர், நம்ம கணவனோ மனைவியோ நம்ம நம்மளோட பேர், அவங்களுடைய எலெக்ஷன் கார்டோட நம்பர். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன் பார்ட்டுங்க. இந்த செகண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ளூ கலர் ஷேடில் கொடுத்துருக்கிறதுங்க. இப்போ நாம நம்ம வாக்காளர் வந்து போன எலெக்ஷன்ல நம்ம ஓட்டு போட்டிருந்தால் அந்த டீட்டெயில் ஃபில் பண்ணுறதுங்க. அதாவது அப்போ வந்து அந்த டைம்ல நம்ம பேரு, நம்மளுடைய எலெக்ஷன் கார்டு நம்பர், அப்போ நமக்கு கல்யாணம் ஆயிருந்தால் நம்மளுடைய கணவர் நம்பர், அதாவது இப்போ மனைவினா கணவரும், கணவர்னா மனைவி நம்பர். அதுக்கு கீழே உறவு முறை, கணவர்னா கணவர் இல்லைன்னா மனைவி. அதுக்குள்ள மாவட்டம், நம்மளுடைய மாவட்டம், மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதி. இப்போ இதுல மட்டும்தான் ஒரு கன்ஃபியூஷன் வருதுங்க. சில இடங்கள்ல சட்டமன்ற தொகுதி வந்து மறுசீரமைக்கப்பட்டு மாறி இருக்குங்க. இப்போ என்னோடது பார்த்தீங்கன்னா போன போன தடவை two thousand twen two thousand டூவில் வந்து பேரூர் அப்படிங்கிறது, இப்போ வந்து அது பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூர்னு மாறி இருக்குங்க. அந்த ஸ்பேஸு பரப்பு மாறினதால அந்த தொகுதியோட பேர் மாறி இருக்கு. அதே மாதிரி அவங்கவுங்க பேர், தொகுதியின் பேர், சட்டமன்ற தொகுதியின் பேரை அந்த மேலே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, பிஎல்ஓ நம்பருக்கு கிளாரிஃபை பண்ணிட்டு நீங்கள் அதை ஃபில்லப் பண்ணுங்க. அதுக்கு கீழே இருக்கிறதும் அப்படிதாங்க. சட்டமன்ற தொகுதியின் பெயர், எண், பாகம் எண், வரிசை எண், இதை அவங்கள கேட்டாலே அவங்க சொல்லுவாங்க. இது வந்து blue colour shade part two. இப்போ இந்த பிங்க் கலர் த்ரீங்க, பார்ட் த்ரீ நாம ஃபில் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நாம பார்ட் டூ அந்த டூன்னு கொடுத்துருக்கல ப்ளூ ஷே ப்ளூ ஷேடு பண்ணியிருந்தோம்னா அந்த பிங்க் கலர் த்ரீங்கிறதுல நம்ம பண்ண வேண்டாம். இந்த த்ரீ யார் பண்ணணும்னு கேட்டால் புதுசா வாக்காளர்கள், போன தடவை வந்து மைனராக இருந்திருப்பாங்க, அவங்க மட்டும் இந்த தடவை புதுசாக ஓட்டு போடுறாங்க இல்லைங்களா, அவங்க மட்டும் பண்ண வேண்டியது தான் இந்த பிங்க் கலர் பார்ட் த்ரீ. தொகுதியின் பெயர், பாகம் எண், வரிசை எண் நம்ம நெட்டில் பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாங்க. voters dot E C I dot G O V dot இன்கிற நெட்டில் போய் நம்ம சர்ச் பண்ணோம், நம்ம தெரிஞ்சு அதை ஃபில் பண்ணிக்கலாங்க.